நிச்சயமா, அதாவது மதிப்பு இப்போ தமிழக அரசு சொல்றது 4 பேர் தான் இறந்திருக்கின்றார்கள் என்று, அங்கே விசாரிச்சா 10 பேருக்கு மேல் இறந்திருக்கின்றார்கள் என்று. அரசு என்ன சொல்லுது, ஒரு 80 மீனவர்கள் மட்டும்தான் காணவில்லை என்று சொல்கிறது. அங்க இருக்கின்ற மக்களை கேட்டால், மீனவர்களை கேட்டால் 400 பேர் காணவில்லை என்று சொல்லியிருக்கின்றார்கள். இப்படி அரசுக்கும் அங்கே இருக்கின்ற மக்களுக்கும் தொடர்பு கிடையாது. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தொடர்பு கிடையாது. சரியான தகவல்கள் இங்கே பரிமாற்றல் கிடையாது. ஆக இது உடனடியாக கவனம் செலுத்தி போர்க்கால அடிப்படையிலே நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். ஆனால் இந்த அரசாங்கம் MGR நூற்றாண்டு விழாவில் அவர் நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கின்றார்கள். நேரத்தை மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களுடைய பணத்தை 500 கோடி ரூபாய் தமிழ்நாட்டு மக்களுடைய பணத்தை வீணடித்து கொண்டு நூற்றாண்டு விழா என்று கொண்டாடி கொண்டு, அதுவும் குறிப்பாக கோவை மாவட்டத்தில், அந்த கோவை நகரத்தில் நல்ல புதிய சாலைகளில் பள்ளத்தை தோண்டி அங்கே இருக்கின்ற ஆர்ச்சு பேனர் எல்லாம் போட்டு, அதாவது சட்டத்திற்கு எதிரான செயலில் ஈடுபட்டு அந்த பேனருக்கு காவல்துறையினர் பாதுகாப்பு, மக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. தமிழ்நாட்டில் பேனருக்கு தான் காவல்துறை பாதுகாப்பு. இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அதனால நாங்கள் நேரடியாக சென்று களத்திற்கு சென்று அதை நேரடியாக அங்கே பார்த்து, தேவைப்பட்டால் நிச்சயமாக நான் பிரதமரை சந்திக்க நான் தயங்க மாட்டேன். மத்திய அரசு நம்முடைய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களை சந்தித்து உடனடியாக போர்க்கால நடவடிக்கையில் ஈடுபட்டு மக்களுக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும். ஏன்னா அங்க குழந்தைகளுக்கு மிகப்பெரிய பாதிப்பு இருக்கு. பால் இல்லாம சூழல் இருக்கிறது, குடிநீர் இல்லாம சூழல் இருக்கு, உணவு இல்லாமல் இருக்கிறது, பல கிராமங்கள் துண்டிக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் தொடர்பு கிடையாது. அது மட்டுமில்ல, புதிதாக கட்டிய பாலங்கள் எல்லாம் சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுவும் இந்த ஒரு பாலம் வந்து கடந்த ஆண்டு கட்டின பாலம். இப்படியெல்லாம் மிக பெரிய மோசடிகள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்று என்னுடைய பயணம் அங்கே சென்று மீண்டும் உங்களை மாலையில் நான் சந்திக்கின்றேன். அங்கே இப்போ பார்த்த பிறகு நான் மீண்டும் சந்தித்து அங்கே இருக்கிற நிலவரத்தை, உண்மை நிலவரத்தை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகின்றேன்.
மருத்துவ குழுனா எத்தனை பேர்?
மருத்துவ முகாம்
மீட்பு பணியில் எத்தனை பேர் சார் ஈடுபட்டு?
மீட்பு பணியில் எங்களுடைய ஆயிரக்கணக்கான தொண்டர்கள், அங்கே இருக்கின்ற எங்கள் கட்சியில் தொண்டர்கள் எல்லாம் மீட்பு பணிகளை இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் சார்ந்தவர்கள், விருதுநகர் மாவட்டம், மதுரை மாவட்டம், தேனி, இதில் மாவட்டம் சார்ந்த இளைஞர்கள் எல்லாம் அங்கே அழைத்து சென்று நான் சென்று அங்கே மீட்பு பணிகள் ஈடுபட்டேன். அவங்களுக்கு என்னென்ன உதவிகள், பல உதவிகள்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
மத்திய அரசுக்கு எது மாதிரியான உதவிகள் மத்திய அரசு கேட்டிருக்காங்க பிரதமர்?
நிதி, முக்கியமாக நிதி உதவி, அது இல்லாமல் நிவாரணம் செய்ய வேண்டும். முக்கியமான பாதிப்பு ரப்பர் தோட்டம். அந்த ரப்பர் தோட்டத்தை நம்பிதான் லட்சக்கணக்கான மக்கள் அங்கே இருக்கின்றார்கள். ரப்பர் தோட்டம்லாம் முழுமையிலும் அழிந்திருக்கிறது. அப்புறம் வாழையெல்லாம் ஏக்கர் கணக்கில், ஹெக்டேர் கணக்கில் போயிருக்கு. வாழையெல்லாம் பயிரெல்லாம் தண்ணியில் மூழ்கி இருக்கு. இதற்கெல்லாம் நிவாரணம் கொடுக்க வேண்டும். அதுக்கு எவ்வளோ என்னன்னு அங்கே மக்களை கேட்டுட்டு தான் நான் சொல்ல முடியும்.